கலைகளில் ஆர்வம், சுய முடிவு மற்றும் தலைமைத்துவம், சாமர்த்தியமாக மற்றவர்களை வழிநடத்தி செல்வது, புதிய முயற்சிகளில் மிகுதியான தன்னம்பிக்கையோடு துணிச்சலுடன் செயல்பட்டு வெற்றி வாகை சூடும் நெஞ்சுரம் கொண்டவர்களாகவும், சமூகத்தில் தங்கள் பொறுப்புகளை உணர்ந்து செயல்படுபவர்களாகவும், நம்பியவர்களுக்கு நல்லவர்களாகவும், புதுமையான சிந்தனை கொண்ட தலைமைத்துவ பதவிக்கு தகுதியான குணம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இது நடிகர் விஜய் அவர்களின் விதி எண்ணாகும். அதாவது தேதி, மாதம், வருடம் 22/6/1974 கூட்டி 31 வருவதால் இது அவருடைய விதி எண்ணாக வருகிறது. இது அவருடைய எதிர்கால வாழ்க்கையை குறிக்கக்கூடிய எண்ணாகவும் இருக்கிறது. விதி எண் 4. பிறந்த தேதி, மாதம், வருடம் கூட்டி வரும் 4 அல்லது 4இன் மடங்குகளை விதி எண்ணாக கொண்டவர்கள் பள்ளி பருவ காலம் முதல் பொறுப்பான குழந்தைகளாகவும் விளையாட்டுத்தனத்தோடு ஒருவித முதிர்ச்சியான குணங்களை கொண்டிருப்பார்கள்.